அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2024 அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்கப் போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா இந்த ஆண்டு இந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு 3-4 வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில 30லேருந்து 35 வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023 திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேளை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும். உதாரணமா முன்னாடியெல்லாம் நம்ம உலகத்துல பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிகின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு 30 வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் 2024 பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலை மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணியை வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை, போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியல்ல எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அது மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த 2024 நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாம யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த 2024 முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதுன்போம்.
அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த 2024 இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய கடகராசி என்பர்களே, ஆங்கில புத்தாண்டு 2024 எப்படிப்பட்ட பலன்களை கடகராசி என்பர்களுக்கு தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். மிக முக்கியமான கிரகங்களான ராகு, கேது, சனி, குரு இவைகள் எந்த இடத்துல இருக்கோ அது சம்பந்தமான பலன்கள் பொதுவாக கிடைக்கும். இவைகளெல்லாம் வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. கடகராசிக்கு மூணாவது வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். பொதுவாக மூணாவது வீடு அப்படிங்கிறது ராகு கேதுவுக்கு மிக சிறப்பான பலனை தருகின்ற இடம். அதுக்கு அடுத்தது கடகராசிக்கு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். அதைத் தொடர்ந்து ஒன்பதாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற பாக்யஸ்தானத்தில் ராகு பகவான், 10வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை கேது பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். ராகு கேதுவுக்கு 3, 6, 11 ஆகிய இடங்கள் சிறப்பான பலனை தருகின்ற இடம். அந்த மூணாவது வீட்டில் இருக்கிற கேது பகவான் நல்ல புதிய புதிய முயற்சிகளை செய்யறதுக்கான தூண்டுதலை ஏற்படுத்தி தருவார். நம்ம ஏதாவது ஒரு வியாபாரத்தில் பண்ணிட்டு இருக்கோம் அல்லது நம்ம தொழில் செய்கிற இடங்கள்ல வேகமான வளர்ச்சிக்கு நம்ம புதிய முயற்சிகளை செஞ்சாதான் அது நடக்கும். அந்த புதிய முயற்சிகளை கேது பகவான் தூண்டிவிடக்கூடியவராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சகோதரஸ்தானம், சகோதரர்களிடமிருந்து தேவையான உதவி வர கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது பொருளாதார உதவியா இல்லை ஆலோசனை கூறுகின்ற உதவியா அப்படிங்கிறது இல்லை, எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் பொதுவாக அது மூணாவது வீடுங்கிறது தொலை தொடர்பு பற்றி சொல்லுகின்ற இடம். தொலை தொடர்புல சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மூணாவது வீடு கலைஞர்கள் பற்றி சொல்லுகின்ற இடம். கலை உலகில் சஞ்சாரம் செய்துருக்க திரைப்பட நடிகை ஆகட்டும், இல்லை தொலைக்காட்சி பெட்டியில் நடிக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது நாட்டியம், புகைப்படம், இந்த மாதிரி ஏதோ ஒரு கலை தொழிலை தங்களுடைய எதிர்காலத்திற்கான மூலதனமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கலைஞர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதாவது அவங்களோட எண்ணங்கள் நிறைவேறுகின்ற காலமாக இருக்கும். நினைச்சது நடக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு லேசாக சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நமக்கு எல்லா விதத்திலுமே இந்த மூணாவது வீட்டில் இருக்கிற கேது பகவான் நல்லதை தான் பண்ணுவார். கடகராசியை பொறுத்தவரை கடகராசிக்கு அதிபதி சந்திரனாக இருந்தாலும் கேதுவை பொறுத்தவரை இந்த புத்தாண்டு முழுவதுமாக நல்ல பலன்களை தருகின்ற அமைப்பு தான். ஏதாவது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகலாம், அல்லது புனித யாத்திரை குடும்பத்தோடு போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்ற காலகட்டமாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி. கடகராசியை பொறுத்தவரை இதுதான் மிக மிக பாதகமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் அவங்களுக்கு ஆயுள் கெட்டி அப்படின்னு சொல்லலாம். தீர்க்க ஆயுஸ், அவங்களுக்கு நல்ல ஆயுசு பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், அது சனீஸ்வரராக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த கிரகம் அல்லது அந்த கிரகத்தோட காரகம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நமக்கு அவமரியாதைகள் ஏற்படலாம். நமக்கு மரியாதை குறைவு, கௌரவ குறைச்சல், அவமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. உடல் ரீதியாக சில பாதிப்புகளையும் தரலாம். அப்போ கடகராசியை பொறுத்தவரை சனி பகவான் 8ல இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சனி பகவான் சார்ந்த எலும்பு சம்பந்தமான மூட்டு வலி அல்லது நரம்புல பிரச்சனை அல்லது யூரினரி இன்ஃபெக்ஷன் போன்ற பாதிப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறோன்னா சனீஸ்வர பகவான் மந்தக்காரகன். நம்ம மெதுவாக வேலை பார்ப்போம். அது வேலை பார்க்கறதுனால நமக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். நம்ம எதிரிகள் மூலமாக சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பொதுவாக அஷ்டமத்தில் சனி மாத்திரம் இல்லை, அந்த சனி பகவான் ஆட்சியாக வேற உட்கார்ந்திருக்கார். அதனால சனி பகவானை பொறுத்தவரை சந்திரனுக்கு பகையானவர் அவர். ஆகவே கடகராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி கொஞ்சம் பாதிப்பான பலன்களை தான் தருவார். கொஞ்சம் சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பரிகாரங்கள் செய்வது, விளக்கேற்றி வருவது, விநாயகரை அனுமானை வழிபடுவது போன்ற விஷயங்களை செய்யணும். அடுத்தது கடகராசி 9வது வீடு என்று சொல்லப்படுகின்ற பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார்.
ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது மேல் படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம், பித்ருக்கள் ஸ்தானம், பாக்கியஸ்தானம், நம்முடைய அதிர்ஷ்டங்களை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆனால் அதே நேரத்தில் ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது ராகு பகவானுக்கு மிகப்பெரிய நல்ல இடம்னு சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் நம்முடைய தாயார் சம்பந்தப்பட்ட அல்லது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பிரச்சனைகள் வரலாம், மன வேறுபாடுகள் ஏற்படலாம், மன உளைச்சல்கள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட மாணவர்களுக்கு கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்காம போகலாம், அல்லது வெளிநாடு போய் படிக்கணும், ஸ்காலர்ஷிப்பில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்காம போகலாம், அல்லது நம்ம எதிர்பார்த்த சப்ஜெக்ட் கிடைக்காம போகலாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் அதே நேரத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் அள்ளி கொடுக்கத்தான் செய்வார், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தருவார். நம்ம எப்பவுமே 9 கிரகங்கள்ல ராகுவோட பலாபலன்கள் மட்டுமே இதுதான் அப்படின்னு அறுதிட்டு கூட முடியாது. எதிர்பாராமல் அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார். அதே நேரத்தில் கொஞ்சம் நம்ம கொடுப்பாங்கன்னு நினைக்கிறப்போ கொடுக்காம போயிடுவார். எதிர்பாராமல் பலன்களை தரக்கூடியவர் தான் ராகு பகவான். ஆனால் இந்த ஒன்பதாவது இடம் அவருக்கு சரியான இடம் அல்ல. மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஒன்பதாவது வீட்டில் ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போய் பார்க்கலாம். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். அதே இன்னும் கூட சொல்லணும்னா சில பேர் எதிர்பாராமல் வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்பு ஏற்படும். படிக்கிறதுக்குன்னு இல்லை, வயசானா கூட தங்களுடைய பேர குழந்தைகளை பார்த்து கொள்வதற்காக சில மாதங்கள் சென்று தங்கி வருகின்ற வாய்ப்பு கிட்டலாம். சில பேர் சுற்றி பார்க்கறதுக்கு கூட போயிட்டு வரலாம். ஒன்பதாவது இடத்துக்கும் ராகு பகவான் சம்பந்தப்படுகின்ற போது இத அமைப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து 10வது வீட்டில் குரு பகவான். 10வது வீடுங்கிறது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது ஒரு கலப்படமான பலனை தருகின்ற அமைப்பு தான். வேலை விஷயத்தில் ஒரு திருப்திகரமான பண வரவு இருந்தாலும் மனதளவில் நமக்கு கிடைக்க வேண்டிய சில பெயர் புகழ் இதெல்லாம் வேற யாருக்கோ போயிட்டு சேரும். நம்ம கஷ்டப்பட்டு உழைப்போம், நம்ம மேலதிகாரிக்கு பாராட்டுக்கள் வந்து குவியும். நல்லா தெரியும் நம்மளால தான் அவருக்கு அந்த பேரும் புகழ்னு. அது நம்ம மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஆனால் இதே மாதிரி இருந்துடாது. அதனால 10வது வீட்டில் இருக்கிற அந்த குரு பகவான் 11வது வீட்டுக்கும் வரப்போறார். அது 11வது வீட்டுக்கு குரு பகவான் வருகின்ற போது அற்புதமான பலாபலன்களை கடகராசி என்பர்கள் பெறுவார்கள். கடகராசிக்கு பொறுத்தவரை இந்த 3வது வீட்டில் இருக்கிற கேதுவும் அந்த 11வது வீட்டுக்கு வருகின்ற குருவும் தான் ரொம்ப கையை கொடுக்கணும். ஏன்னா ராகுவும் சனியும் மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்களை தரப்போறதில்லை.
அதனால் குரு பகவான் 11வது வீட்டுக்கு வரும்போது நல்ல நல்ல பலன்கள், நம்ம எதிர்பார்த்த தொழிலில் விருத்தி ஆகும். நம்ம எந்த தொழில் பண்ணாலும் வியாபாரம் பண்ணாலும் அதில் சூப்பராக இருக்கும். நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் கூட நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுத்து செல்லுகின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இது அற்புதமான காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நம்ம தீவிரமாக முயற்சி பண்ணணும். நம்ம 11வது வீட்டுக்கு குரு பகவான் வர்றதுங்கிறது ரொம்ப அற்புதமான அமைப்பு. அது மாத்திரம் இல்லை, இந்த 11வது வீட்டில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். அஞ்சாவது பார்வையாக ரெண்டாவது பார்வையாக ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் பண வரவு ரொம்ப அற்புதமாக இருக்கிற காலகட்டம் இது. கடகராசியை பொறுத்தவரை இந்த சனி ராகு இரண்டு கிரகங்களினால் ஏற்படுகின்ற பாதகங்களை இந்த குரு பகவானின் பார்வையும் இருப்பும் நிச்சயமாக நல்லது செய்யும். அதே நேரத்தில் 4, 6 ஆகிய இடங்களையும் குரு பார்க்கிறார். எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். கடன் வாங்கி நம்ம முன்னேறுகின்ற ஒரு தன்மை இருக்கும். சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல நல்ல சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். ஆகவே இந்த காலகட்டத்தில் கேதுவும் குருவும் கடகராசியை பொறுத்தவரை அற்புதமான பலன்களை தர இருக்கின்றார்கள். சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் சுமாரான பலன்களை தந்தாலும் பாதகமான பலனை தருகின்ற காரணத்தினால் அதற்கான ஏதாவது பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். விநாயகரை வழிபடுவது, ஆஞ்சநேயரை வழிபடுவது, அரச மரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ராகு கேதுவுக்கு காலை அதிகாலையில் 6லிருந்து 7:30க்குள்ள வழிபாடு செய்வது போன்ற விஷயங்கள் நல்ல பரிகாரமாக அமையும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்கள் பாதிக்கு மேலே பொருளாதார ரீதியாக அற்புதமான பலன்களை பெறுறதுனால பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பில்லை. நன்றி, வணக்கம்.